காரில் போகணும்னு நினச்சாலே பயமாக இருக்குது. நாளுக்கு நாள் டோல்கேட்டோட ரேட் அதிகமாயிட்டே போகுது. ஏப்ரல் ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அந்த தேதி முதல் சுங்க கட்டணம் தமிழ்நாட்டில் உயர்த்தப்படுகிறது அப்படிங்கிற அறிவிப்பு பலருக்கும் கலக்கம். இதுக்கான காரணம் என்ன என்பது குறித்து பேசுவதற்காக நம்மோடு இணைந்திருக்கிறார் தமிழ்நாடு ஆம்னி பேருந்து உரிமையாளர்கள் சங்க தலைவர் திரு அன்பழகன். வணக்கம் சார். டோல்கேட் அப்படின்னாலே எல்லாருக்குமே பயமா இருக்கு. அதுலேயும் நீங்கள் வந்து ஆம்னி பஸ்ஸஸ்லாம் ஓட்டும் போது இப்போ நாளைக்கு எவ்வளோ ஒரு நாற்பது டோலில் ரேட்டு ஏறுதா?
ஆமாம் சார். இல்லை சார், இப்போ நீங்கள் வந்து நீங்கள் எல்லாருக்கும் இப்போ டோல்கேட் பயன்படுத்துவங்களுக்கும் சரி பயன்படுத்தாதவங்களுக்கும் அந்த டோல்கேட் கிட்ட போனாவே அது நம்மளை அறியாமல் ஒரு அந்த பய உணர்வு, ஒரு இரிட்டேட்டிங், நம்ம அந்த டோல்கேட் அடித்து உடைக்கணும் நோக்கத்து அது மாதிரி ஒரு இரிட்டேட்டிங் உருவாக்கிட்டாங்க. ஏன்னா கிட்டத்தட்ட டோல்கேட் உருவாக்குனது வந்து ஃபஸ்ட்டு வந்து சாலை பராமரிப்புக்காக உருவாக்கணும். இன்றைக்கி அது மாதிரி எந்த சாலையும் பராமரிக்க கிடையாது. நீங்கள் நம்ம எக்ஸாம்பிள் வானகரத்தை எடுத்துக்கினாவே தெரியும், அந்த டோல்கேட்னால அந்த சாலையை வந்து கிட்டத்தட்ட அந்த வழியாக கடக்கிறவங்க எல்லாமே ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் லேட் ஆகி தான் ட்ராவல் பண்ணுறாங்க. அது காலாவதியான டோல்கேட் தமிழகத்தை பொறுத்தவரை காலாவதியான டோல்கேட் நாற்பதுக்கு மேலே இருக்குது. அதை எதுவுமே ரிமூவ் பண்ணல. நம்ம ஒரு ஒரு வாட்டியும் அதை கேட்டுக்கிட்டே இருக்கோம். அரசு வந்து எதுவும் ரிமூவ் பண்ணவே இல்லை. மாநில அரசு அதுக்கான நிறைய நடவடிக்கை எடுத்து, நம்ம தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்த பின்னாடி நிறைய நடவடிக்கை எடுத்து அவங்களும் மத்திய அரசு கேட்டுக்கொண்டே இருக்காங்க. அது எந்த நடவடிக்கையும் இல்லை. நம்ம டோல்கேட்டை ஒரு சைடாக ரிமூவ் பண்ண சொல்கிறோம். ஆனால் அவங்க வருடத்துக்கு கிட்டத்தட்ட நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏப்ரலில் வந்தால் ஏற்றிடுறாங்க, செப்டம்பர் வந்தால் ஏற்றிடுறாங்க. எந்த பொதுமக்கள் கருத்தும் கேட்கறதில்ல, எதுவுமே இல்லை, போதிய வசதி இல்லாமல் ஏற்றிடுறாங்க. இதை வந்து வெளி வெளிநாடுகளை கம்பேர் பண்ணால் கட்டண சாலை கட்டண இல்லாத சாலை இருக்கு. ஆனால் நம்ம இந்தியாவில் மட்டும் கட்டண சாலை மட்டும்தான் இருக்குது. அதை பயன்படுத்த ஆகணும், வேறு வழி இல்லாத சூழ்நிலைக்கு வந்து நம்ம தள்ளப்பட்டிருக்கோம்.
நாளைக்கு இந்த ரேட்டு ஏறும்போது காருக்கு வந்து ஐந்து ரூபாயிலேருந்து பேருந்து லாரிகளுக்கு வந்து ஒரு இருபத்தஞ்சு ரூபாய் வரைக்கும் அதிகமாகும்னு சொல்லப்படுது. இதனால நீங்கள் ஏதாவது டிக்கெட்டோட ஃபேரை வந்து ஏற்ற போறீங்களா? ஆம்னி பஸ்
இல்லை, ஆம்னி பஸ்ஸை பொறுத்தவரை சார், கோவிட்டுக்கு முன் கோவிட்டுக்கு பின் மாதிரி இருக்குது. கோவிட்டுக்கு பின் வந்து இந்த தொழில் வந்து கிட்டத்தட்ட தமிழகத்தில் நாலாயிரம் ஆம்னி பேருந்து போடுது. ஆயிரத்தி ஐநூறு ஆம்னி பேருந்துகள் வந்து இப்போ நாலாயிரத்துக்கு வந்திருக்கோம். இப்போ பயணிகள் வந்து போக்குவரத்து வந்து குறைஞ்சிருக்கு, ஆம்னி பேருந்துகள் குறைஞ்சிருக்கு. அந்த கோவிட்டுக்கு பின் நாங்கள் உதிரிப்பாங்க விலை உயர்வு, டோல்கேட் விலை உயர்வு, சாலை வரி உயர்வு எல்லாத்துக்குமே நாங்கள் வந்து இந்த உரிமையாளர்கள் மட்டும்தான் அந்த உயர்வை வந்து அனுபவிக்கிறோம். இந்த பயணிகளுக்கு நாங்கள் செலுத்துறது ஏன்னா ஏற்கனவே இந்த தொழில் வந்து நலிவடைந்துள்ளது, பயணிகள் வந்து பயன்பாடு குறைவாக உள்ளது. அதனால வந்து நாங்கள் பயணிகள்கிட்ட அதை கொண்டு போகாமல் நாங்களே அந்த துயரங்கள்லாம் நாங்களே அனுபவிச்சுக்கிட்டு இருக்கோம்.
அதாவது காலாவதியான டோல்கேட் வந்து ஒரு நாற்பதுக்கு மேலே இருக்குது அப்படின்னு சொல்கிறீங்க. இதில் வந்து செங்கல்பட்டு, பரனூர், திண்டிவனம் அதெல்லாம் இருக்குது. சென்னையிலும் ஏதாவது இருக்கா?
சென்னை வானகரம் இருக்குது சார் காலாவதியான டோல்கேட்டுகளில். இந்த டோல்கேட்டுகள்லாம் இப்போ ஆமா, மோ அவங்க விதியில் என்ன சொல்றாங்கன்னா, டோல்கேட் விதியில பதினஞ்சு வருடத்துக்கு அப்புறம் டோல்கேட் வந்து காலாவதி ஆயிடுச்சுன்னா ஒன்று வந்து டோல்கேட்டை ரிமூவ் பண்ணு, இல்லை நாற்பது ஆண்டு நாற்பது பர்சன்ட் கட்டணம் தான் வசூலிக்கணும்னு சொல்றாங்க. ஆனா எதுவுமே அந்த டோல்கேட்டை பொறுத்தவரை மத்திய அரசு ஒன்று கூட அந்த அவங்க ஏற்றிய நடைமுறை சட்டங்களை எதுவுமே மதிக்கிறது இல்லை. இப்போ இப்போ ஒரு லாஸ்ட் இதில் பார்த்துருப்பீங்க பட்ஜெட்டில், ஒரு டோல்கேட்ல வந்து ஒரு இத்தனை நிமிடத்துக்கு மேலே நின்னா வந்து டோல்கேட்டு கட்டணம் கட்ட தேவையில்லை, அந்த விதியை எடுத்துட்டாங்க. இப்போ டோல்கேட்ல எதுவுமே மக்களுக்காகவே பண்ணவே இல்லை. இது யாருக்காக பண்றா, எதுக்காக பண்றாங்கன்னு எனக்கு தெரியல. அந்த டோல்கேட்டு இதுல இவ்வளவு மத்திய அரசு பிடிவாதமா இருக்கிறதுக்கு வந்து என்ன காரணம், எதுக்காக பண்றாங்கிறது நிறைய கேள்விக்குறியா இருக்கு. நீங்க பார்த்திருப்பீங்க, ஒரு கடந்த ஆண்டுகளில் போல லாரி உரிமையாளர் சங்கம் என்ன சொன்னாங்கன்னா, எங்க வாகனங்கள் நாங்கள் ஒரு டோல்கேட்ல எவ்வளவு பணம் கலெக்ட் ஆகுதோ மத்திய அரசுக்கு அதை வந்து நாங்கள் முன்னாடியே கட்டிடுறோம், நீங்க டோல்கேட்டை எடுத்துருங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப பலதரப்பட்ட போராட்டங்கள் இந்தியா முழுவதும் ஒரு தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. அதுவும் மத்திய அரசு செவி சாய்க்கவே இல்லை. எதுக்காக அது பண்றாங்க? தனியார் முதலாளிக்காக பண்றாங்களா, இல்ல அரசு வருவாயே தரம் தயாரா இருக்கும்னு சொல்லிட்டாங்க. இருந்து எதுக்கு இது போராடிக்கிட்டு இருக்காங்கிறது கேள்விக்குறியா இருக்கு.
அதாவது காலாவதியான டோல்ல வந்து கட்டணம் வந்து முழுமையா ரத்து செய்யப்படலை, நாற்பது சதவீதம் தான் வசூலிக்கணுங்கிறது நடைமுறையில் இல்லை. இரண்டு நிமிடங்களுக்கு மேல ஒரு டோல்ல வண்டி நின்னா அதுக்கான கட்டணம் ஃப்ரீங்கிற அதுவும் நடைமுறையில இல்லை. அப்படிங்கிற பட்சத்துல டோல்கேட்டை பார்த்தாலே உங்களுக்கும் சரி பொதுமக்களுக்கும் ஒரு கோபம் வர்றது நியாயமான விஷயம். இதற்கான தீர்வு தான் என்ன?
இல்லை, இந்த தீர்வு வந்து நம்ம மாநில அரசு முயற்சி பண்ணிட்டு இருக்கு, ஒரு ஒரு சங்கங்களும் தனியாக முயற்சி எடுத்துக்கிட்டே இருக்கு. அந்த மத்திய அரசு வந்து செவி சாய்க்கணும். இப்போ நீங்கள் மத்திய அரசுக்கு வந்து நீங்கள் இப்போ இதை வந்து ஏன் இவ்வளவு பிடிவாதமாக இருக்காங்கிறது ஒரு கேள்விக்குறி. நீங்கள் கிட்டத்தட்ட நீங்கள் ஒரு ஆம்னி பேருந்து எடுத்தோன்னா தமிழக அரசுக்கு வந்து சாலை வரியா கிட்டத்தட்ட ஒரு ஆறு லட்சம் செலுத்துறோம்னா, நீங்கள் மத்திய அரசுக்கு வந்து நீங்கள் மினிமம் குறைந்த அளவு ஒரு பேருந்துக்கு வந்து ஏழு லட்ச ரூபா சுங்கசாவடி கட்டணம் எடுத்துறோம். நீ மோட்டார் வாகன விதியில என்ன சொல்றாங்கன்னா, ஒரு பேருந்துக்கு வந்து ஒரு சாலை வரி தான் செலுத்தலாம், இன்னொரு இன்னொரு சாலை வரி கேட்டால் அதை வந்து சட்ட விரோதம்னு சொல்றாங்க. இந்த டோல்கேட் ஃபுல்லா இப்போ மத்திய அரசு விதிப்படியே சட்ட விரோதமாக தான் இயங்கிக்கிட்டு இருக்கு. இதுக்கான காரணங்கள் வந்து எதனால அவ்வளவு பிடிவாதமா இருக்காங்க, யாருக்கு இந்த பணம் போய் சேருது, பெரும் முதலாளிகளுக்கு போய் சேருதா, எதுக்காக அவ்வளவு பிடிவாதமா இருக்காங்கன்னு கேள்விக்குறியா இருக்கு. நம்ம உலக உலகத்தை இந்தியாவில் எல்லா மக்களும் இதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. இருந்த போது இது வந்து மத்திய அரசு ரொம்ப பிடிவாதமா இருக்கிறது காரணம் என்னன்னு தெரியவில்லை.
அதாவது சென்னையிலேருந்து ஒரு குடும்பம் ஒரு கன்னியாகுமரி வரைக்கும் போயிட்டு வரணும் அப்படின்னா பெட்ரோல் செலவை தாண்டி கிட்டத்தட்ட ஒரு மூணாயிரம் ரூபாய்க்கு மேல டோலுக்கு கொடுக்க வேண்டிய சூழல். அந்த ரூபாய் இருந்ததுன்னா அதை விட குறைவான செலவுலேயே ஊருக்கு போயிட்டு ட்ரெயின்ல திரும்ப வந்துடலாம். அப்படிங்கிற பட்சத்துல மத்திய அரசு இதற்கு செவி சாய்க்குமா அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பாவது உங்களுக்கு இருக்க?
இல்லை, நாங்கள் வந்து நிறைய ஒரு ஒரு வாட்டி மத்திய அரசோட நாங்கள் நிறைய பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டே இருக்கோம். ஒரு ஒரு டிபார்ட்மெண்டோட பேச்சுவார்த்தை நடந்தும் நாங்கள் முதல் கோரிக்கை வந்து எங்களுக்கு வந்து டோல்கேட்டாக தான் இருக்கும். டோல்கேட்டை குறைங்க. இப்போ நீங்கள் வந்து என்னன்னா, நீங்கள் உலக நாடுகளில் வந்து பொது போக்குவரத்து வந்து டோல்கேட்டை ஃப்ரீ பண்ணியிருக்காங்க. நீ இஸ்ரேல்லாம் எடுத்துக்கினீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பொது போக்குவரத்து பயணிகள் பயன்பாட்டுக்குள்ள வாகனங்கள் வந்து டோல்கேட் கிடையாது. அது மாதிரி கோரிக்கை வச்சிருக்காங்க. அந்த குறைங்கன்னு சொல்றோம். அந்த வருஷ வருஷம் உயர்வை நம்ம குறைங்கன்னு சொல்றோம், அதுவும் குறைக்க எந்த இது இதுவுமே பாரபட்சமே பார்க்காம டோல்கேட்ல மட்டும் மத்திய அரசு எந்த இதுவுமே பண்ணாம அவங்க வாட்டுக்கு வருட வருட வந்து நம்ம மேல உயர்வத்தம் கொண்டு வர குறைவு எதுவுமே பண்ணவே இல்லை, கன்சிடர் எதுவுமே பண்ணவே இல்லை.
இந்த டோல்கேட் கட்டண உயர்வு காரணமாக ஆம்னி பேருந்து கட்டணம் உயருமா அப்படிங்கிறதான் பொதுவாக மக்களுக்கு இருக்கக்கூடிய.
உயராது உயராது. ஆம்னி பேருந்து கட்டணம் பொறுத்தவரை கோவிட்டுக்கு அப்புறம் நாங்கள் வந்து எந்த கட்டணம் உயர்த்தலை. இந்த டோல்கேட் கட்டணம் தான் உயர்த்த மாட்டோம். அந்த சுமையெல்லாம் நாங்களே தான் தாங்கிட்டு இருக்க போறோம்.
இல்லை சார், இப்போ கூட ரீசெண்டாக ஒரு ஆறு மாதம் முன்னாடி நீங்கள் ஒரு புது டேர்ம் கொண்டு வந்தீங்களே.
இல்லை இல்லை, ஆம்னி பேருந்து கட்டணத்தை பொறுத்தவரை நம்ம வந்து கோவிட்டுக்கு முடிஞ்சதுக்கு அப்புறம் ஓ தீபாவளியில் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு தீபாவளியில் வந்து ஒரு கட்டணம் வந்து அதிகபட்ச கட்டணம் நீங்கள் பார்த்து இப்போ கட்டண உயர்வை பொறுத்து அதிகபட்ச கட்டணம் வந்து நான் மதுரைக்கு எல்லா ரூட்டுக்கும் ஃபிக்ஸ் பண்ண அந்த கட்டணத்துக்கு அப்புறம் எந்த விழா காலம் கட்டண உயர்வே பண்ணலை. நீங்கள் இது வந்து இது வந்து விழா காலம் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாட்களில் முப்பது நாட்களில் அந்த கட்டண உயர்வு பிரச்சனை வருது. இன்னைக்கு நீங்கள் பாருங்க, சென்னை டு மதுரையை வந்து நீங்கள் ஒரு அரசு ஏசி ஸ்லீப்பர் பேருந்துல nine seventy five rupees fare. இன்னைக்கு ஆம்னி பேருந்துல பாரு ஐநூறு ரூபாய்க்கு நாங்கள் இயக்குறோம். கிட்டத்தட்ட ஒரு நூறுக்கு மேற்பட்ட ஆம்னி பேருந்துகளை வந்து நம்ம மதுரைக்கு இயக்குறோம். அரசை விட நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது சதவீத பேருந்துகளை வந்து நம்ம ஒரு ஒரு சிட்டிக்கு இடையில இயக்குறோம். இயக்கும் போது அரசு பேருந்தை விட கிட்டத்தட்ட ஒரு முப்பது நாற்பது சதவீதம் கட்டண குறைவா இயக்குறோம். இந்த கட்டண உயர்வுங்கிறது வந்து வருடத்துல வந்து ஒரு முப்பது நாட்களுக்கு அந்த பிரச்சனை வருது. ஏன்னா ஒரு நாங்கள் ஒரு பேருந்தை வந்து சென்னை டு மதுரை இயக்கணும்னா ஒரு ஒரு சீட்டுக்கு முப்பது இருக்கை உள்ள சீட்டுக்கு வந்து எங்களுக்கு செலவே எயிட் ஹண்ட்ரட் ருபீஸ் வருது. நாங்கள் சாதாரண நாட்களில் குறைவாக இயக்கிறதுனால இந்த முப்பது நாட்கள்ல டிமாண்ட் இருக்கனால அதிகமான விலைக்கு உயர்த்த வேண்டியது இருக்கு. அது தவிர்க்க முடியாத ஒன்று இந்த தொழில.
இல்லை, இது நீங்கள் சொல்கிறது எப்படி ஏற்புடையதாக இருக்குது? ஒரு சீட்டுக்கு வந்து எயிட் ஹண்ட்ரட் ருபீஸ் செலவாகுதுங்கிறீங்க, ஆனால் ஐநூறு ரூபாய்க்கு இங்கேருந்து மதுரை வரைக்கும் ஓட்டுறேன்னா இது நம்புற மாதிரி இருக்கா?
உண்மையில அது ஒன்றும் இதில் ஒன்றும் பெரிய இல்லை. டீசல் வந்து சரிங்க, சென்னை டு மதுரை ஓட்டுறதுக்கு நீ டீசல் வந்து இருபதாயிரம் ரூபாய் செலவு.
அப்போ நஷ்டத்தில் தான் ஓட்டுறீங்க.
நஷ்டத்துல ஓடும். நீ இந்த தொழில் ஃபுல்லாவே நஷ்டத்துல தான் ஓடுறாங்க. இந்த தொழில் இயங்குறது ஃபுல்லாவே நஷ்டத்துல வந்து ஒரு இது ஒரு ஃபேஷனு, இது ஒரு இது ஒரு போதைனே சொல்லலாம். அந்த ஆம்னி பேருந்து வந்து ஒரு போதையினால தான் இந்த இயக்குறது. இந்த தொழில வந்து நீ பெரிய பெரிய ஜாம்பவான் பார்த்துருக்கான்.
அது எப்படி எப்படி சார் ஒரு லட்சக்கணக்கான ரூபாய் நஷ்டத்தில் வந்து நீங்கள் இதை இயக்க வேண்டிய தேவை என்னங்கிற கேள்வி வரும்.
கண்டிப்பா இது ஒரு ஃபேஷனால தான் இயக்குறாங்க. நீங்க எல்லா கால்குலேஷன் ஏன் பெரிய பெரிய கார்பரேட் நிறுவனம் வர்றாங்க தெரியாம பெரிய கார்பரேட் நிறுவனம் உள்ள வந்துட்டு நீங்க அந்த வந்த நீங்க எந்த கார்பரேட் நீங்க பெரிய பெரிய நிறுவனங்கள் பார்த்துருப்பீங்க, ஆறு மாதத்துலேயே போயிருவாங்க. வந்துட்டு உள்ள வந்துட்டு போயிருவாங்க. சில பேர் இந்த தொழில் உள்ள இருந்துட்டு வெளியே போக முடியாது, நஷ்டம்னு தெரிஞ்சு வெளியே போக முடியாத சூழ்நிலை இருக்காங்க. இந்த தொழில் வந்து லாபகரமான கிடையாது, எல்லாருக்குமே தெரியும். இந்த மோட்டார் நீ அரசு அரசு நீ அரசு பேருந்து லாபகரமா இயக்குறாங்களா?
அதாவது
எங்களோட அதிக விலைக்கு ஓட்டுறாங்க ஏசி ஸ்லீப்பரு, அவங்களே லாபகரமா இயக்க முடியல, நாங்க எப்படி லாபகரமா இயக்க முடியும்?
இல்லை, ஆம்னி பஸ்ன்னு சொன்னாலே பப்ளிக் வந்து பயப்படுறாங்க. அதாவது பல மடங்கு கட்டணம். அதாவது ஒரு தீபாவளி, பொங்கல் அந்த மாதிரியான ஃபெஸ்டிவல் டைமில் அது ஓகே, அதுக்கு ஒரு காரணம் சொல்கிறீங்க. சாதாரணமாக ஒரு வீக்கெண்டில் சனி ஞாயிறு வெள்ளிக்கிழமைகளில் கூட அதிக கட்டணம். இதில் வந்து மக்கள்கிட்ட இருந்து நீங்கள் இந்த பேரை கெட்ட பேரை எப்படி தான் வந்து நீக்குவீங்க?
இல்லை, இது வந்து இன்னைக்கு வந்து இப்போ நீங்கள் ஒரு ஒரு பதினஞ்சு வருடத்துக்கு முன்னாடி நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு இங்கே நான் இப்போ நான் ஒரு சென்னை டு காரைக்குடி, சென்னை டு நீங்கள் ஒரு பொன்னமராய் ரூட் ஓட்டும் போது அன்னைக்கு வந்து நார்மலாக ஒரு த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் கட்டணம் இருக்கும்போது நாங்கள் விழா காலங்களில் பகலில் எம்டி அடிச்சு வருவோம். அதுக்கு ஒரு நூறுரூவா கூட வாங்கணும். மேனுவலாக இருக்கும்போது அதுதான் வருத்தமாக இருந்தது. நிறைய இந்த ஆன்லைன் கம்பெனி, கார்பரேட்டு, இந்த நிறைய இந்த ஐடி இது புக்கிங் சிஸ்டம் வந்ததுக்கு அப்புறம் இப்போ வந்து இது வந்து என்ன வந்து என்ன ஆயிடுச்சுன்னா டைனமிக் ஃபேர் ஆயிடுச்சு. இன்னைக்கு உலக வர்த்தகத்தில் எல்லாமே டிரான்ஸ்போர்ட், நீங்கள் ஃப்ளைட்ல இருந்து ட்ரெயின்ல இருந்து எல்லாமே டைனமிக் மாறினதுனால இதுவும் மாற வேண்டிய சுச்சுவேஷன் ஆயிடுச்சு. மாத்திட்டாங்க எங்களை வந்து நிறைய ஐடி செக்டார் வந்து எங்களை மாத்திட்டாங்க. அதனால சாதாரண நாட்களில் குறைவாகவும் விழா காலங்கள் அதிகமாகவும் ஃபிக்ஸ் பண்றோம். அந்த அதிகமான கட்டணங்கிறத அரசு நிர்ணயித்து கொடுக்கும். அந்த கட்டணத்துக்குலாம் நாங்கள் வாங்குறோம், அதுக்கு மேலே வாங்குறது இல்லை.
இன்னொரு கேள்வி எல்லாருக்குமே என்ன எழுதுன்னா, கிட்டத்தட்ட ஒரு நாற்பது கிலோமீட்டர் நீங்கள் சென்னைக்குள்ளே வர வேண்டிய தேவையில்லை, கிளாம்பாக்கத்திலே வண்டியை நிறுத்துறீங்க. இந்த கடுமையான டிராஃபிக்கில் ஆகக்கூடிய செலவு, ஃபியூல் எல்லாமே வந்து உங்களுக்கு மிச்சம். ஆனாலும் கூட ஒரு ஐம்பது ரூபா கூட இன்னும் குறைக்கல அப்படிங்கிற கேள்வி.
இல்லை இல்லை இப்போ நீங்கள் ஆம்னி பேருந்து வந்து இப்போ முக்கிய பிரச்சனையே வந்து கட்டண நிர்ணயம் கிடையாது. மத்திய மாநில அரசு விதிகளின்படி கட்டண நிர்ணயம் கிடையாது. இது சாதாரண நாட்கள்ல இப்போ ஒரு ஒரு உரிமையாளரும் அவங்க வசதிக்கு ஏற்ற மாதிரி போடுறாங்க. எங்கள்கிட்ட வந்து மினிமம் ஒரு ஆறு ஆறு விதமான பேருந்துகள் இருந்தாலும் நீங்கள் சாதாரணமாக ஒரு ஒரு பேருந்து வந்து இன்னைக்கு வாங்கினோம்னா ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் லேக்ஸ் சாதாரண நான் ஏசி பஸ் வாங்கினோம்னு வச்சுக்கோங்களேன். இதே நல்ல குவாலிட்டியான பேருந்து ரெண்டு கோடி ரூபா. அதனால எந்த வாகனத்துக்கு எப்படிங்கிறத குவாலிட்டிக்கு ஏற்ற மாதிரி அந்த உரிமையாளர் நில கட்டண நிர்ணயம் பண்றாங்க. நாங்க இதுல வந்து என்ன சங்கங்கள் என்ன பண்றோம்னா அதிகபட்சம் அதிகபட்ச கட்டணம் அதுக்கு மேல போகக்கூடாது.
மொத்தத்தில்
ஏன்னா அரசு கெட்ட பேரு,
மொத்தத்தில் மொத்தத்தில் குறைக்க முடியாது.
குறைக்க முடியாதுன்னு சொல்ல முடியாது. இது இதுவே நாங்கள் நஷ்டத்துக்கு தானே ஓட்டுறோம். இப்போ ஆம்னி பேருந்துகளே நஷ்டத்துக்கு தான் ஓட்டுறோம். லாபகரம்னா தொழில். இந்த முப்பது நாட்கள்ல தான் அந்த கட்டணங்கிற பிரச்சனையே வருது. அந்த கட்டணங்கிற பிரச்சனையை அன்னைக்கு வந்து அரசும் சரி சங்கங்களும் சரி பயணிகள் பாதிக்காதவனா நாங்கள் அதை செயல்படுத்துறோம்.
Okay, done.